எனக்கு இந்த பட்டப்பெயரெல்லாம் சுத்தமா உடன்பாடு கிடையாது. சின்னவரை நீ கூப்பிடுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா உண்மையாவே ரொம்ப சின்னவன். அனுபவத்திலையும் சரி வயசுலையும் சரி இந்த அரங்கத்துல சின்னவன் நான் தான். இளைஞரணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், இப்போ அமைச்சர், இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா எது தெரியுமா நிரந்தரம்? நான் எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அமைச்சர் பொறுப்பை ஏற்று நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதல் மாவட்டம் இந்த சிவகங்கை மாவட்டம் தான். உங்களுடைய வாழ்த்துக்களை பெற்றுவிட்டு தான் நான் இந்த அமைச்சர் பொறுப்பையை ஏற்றுக்கொண்டேன். குறிப்பிட்டு சொன்ன இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு சூழல்ல நடக்கிற தேர்தல், மிக மிக முக்கியம், அடித்தளம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கடந்த ஒன்பது ஆண்டுகளா குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டை மட்டும் மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நம்மளை வழி வழிநடத்திட்டு இருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில அனைத்து எட்டு வருட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எட்டு வருட அதிமுக ஆட்சியில அனைத்து மாநில உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க. மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை. சமீபத்தில் வெள்ளம் வந்தது, நிதியமைச்சர் வந்தாங்க, உள்துறை அமைச்சர் வந்தாங்க, தலைவர் கேட்டாங்க மக்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். தலைவர் அறிவிச்சு கொடுத்தார். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொடுத்தார். ஆனா இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து ஒரு பைசா கூட வரவே இல்லை. என்ன சொன்னாங்க ஒன்றிய நிதியமைச்சர்? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசா கேட்டோமா கேட்டேன். அதற்கு உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து டெல்லியில ஒரு பிரஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு, அரை மணி நேரம் பாடம் எடுத்தாங்க. உதயநிதிக்கு மரியாதையா பேச தெரியணும் அப்படின்னு. நான் உடனே அடுத்த நாளே சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா, நான் மரியாதையாவே கேட்கிறேன், உங்க மதிப்புக்குரிய மாண்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு காசை நாங்க கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கட்டிக்கக்கூடிய வரி பணத்தை தான் நாங்க கேட்டோம் அப்படின்னு சொன்னேன். நீங்க கேட்ட மரியாதையை நாங்க கொடுத்துட்டோம், நாங்க கேட்ட வரி பணத்தை எப்ப கொடுப்பீங்க, இதைத்தான் நம்ம கேட்கிறோம். ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தவங்க தெரியுமா சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவை வல்லரசு நாட்டை மாத்தி காட்டுவேன்னு சொன்னார். இப்போ திருப்பி அதையே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நான் வல்லரசு நாட்டை மாத்தி காட்டுவேன் அப்படின்றார். இந்த ஒன்பது வருஷத்துல வளர்ந்தது இந்தியாவில் வளர்ந்த ஒரே குடும்பம் என்னன்னா திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் திரு அதானி அவருடைய குடும்பம் தான்.
கம்பெனி ஆரம்பிச்சு ஆறே வருஷத்துல உலக பணக்காரர் பட்டியலில் பட்டியலில் இரண்டாவது இடம். உலக பணக்காரர் பட்டியல். நான் அவங்களை இப்போ ஒவ்வொருத்தரையும் நான் பார்க்கும் பொழுது தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய மறு உருவமாக, இனமான பேராசிரியர் தாத்தாவுடைய மறு உருவமாக தான் நான் உங்களை எல்லாம் பார்க்கின்றேன். எனவே இளைஞரணியை கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நீங்கள் உங்களுடைய கைகளை பிடித்து எங்களை வழிநடத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பளித்த அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சி நடைபெறும். சாப்பிட்டு எல்லாரும் அரங்கத்துக்கு எல்லாரும் எல்லாரும் சவுண்ட் நல்லா கம்மியா இருக்கு. என்ன டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் கழக தலைவர் தளபதி, கழக தலைவர் தளபதி, கழக தலைவர் பெருமக்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் வருகை சிறப்பித்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர்
நம்முடைய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொன்னாடை. திராவிட
அவரை போய் அப்படியே பாலுசாமி ஆதிமதுரை பையன் பையன் கொடுப்பாங்க, பையன் கொஞ்சம். இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், கழக தலைவர் தளபதி, கழக தலைவர் தளபதி, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
நான் ஏற்கனவே.